Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நான் லலிதா அக்காவுக்கு ஆர்டிஃபிஷியல் பூ வந்து சென்ட் பண்ணியிருந்தோம். அவங்களுக்கு சென்ட் பண்ண பூவை வந்து நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். நான் லலிதா அக்காவுக்கு நம்ம பூ அனுப்ப போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த பூ தான் அவங்களுக்கு நம்ம சென்ட் பண்ண பூ. அவங்களுக்கு வந்து கொரியர் சேஃபாக வந்து ரிசீவ் ஆகிடுச்சி. அக்கா வந்து அது சேஃபாக ரிசீவ் ஆனதுக்கப்புறம் அவங்களுடைய வீடியோஸ்லேயும் வந்து நமக்கு போட்டு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நன்றி அக்கா. நமக்கும் அந்த வீடியோ வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி அதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அக்காவுக்கு சென்ட் பண்ண ஒவ்வொரு பூவுமே அக்காவுக்கு சேஃபாக போய் சேர்ந்துருக்கு. நம்ம வந்து இப்போ அந்த அன்பாக்சிங் வீடியோவில் தான் நம்ம அக்கா சொன்னதை நம்ம வீடியோவாக பார்க்க போகிறோம். உங்களுக்கும் தேவை அப்படின்னா நீங்கள் மறக்காமல் இந்த வீடியோவில் நான் ஷோ பண்ணியிருக்க நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக வந்து உங்களுக்கு தேவையான ஃப்ளவர்ஸை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கலர் ஃப்ளவர்ஸும் அவைலபிள். நம்ம அக்கா இப்போ பேசுகிறத கேட்கலாம் வாங்க.
இந்த பூ எல்லாமே ரொம்ப கம்மி பிரைஸ் தாங்க. உங்களுக்கு வேணும்னா அவங்களோட ஐடிய நான் வந்து மெசேஜ்ல வந்து நான் டைப் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பா இந்த பூவை எல்லாரும் வாங்குங்க. அவங்க ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க இதை கட்டியிருக்காங்க. நான் கொடுத்த ரேட்டுக்கு இது உண்மையாலுமே அவங்களோட உழைப்பு ஜாஸ்தியா தான் இருக்கு. நிறைய பேர் இதை வந்து கண்டிப்பா அதிக ரேட்ல தான் வித்துருக்காங்க, நான் பார்த்துருக்கிறேன். ஆனா இவங்க ரொம்ப கம்மி பிரைஸ்ல தராங்க. சேலம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்காங்க. 3J family village. Please அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றி.